பொங்கலுக்கு கோலமாவு வாங்கியாச்சு. இது கலர் வெள்ளை மாவு கலக்காத பவுடர், அது வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். அவங்களே வெள்ளை மாவு போட்டு கலந்து வச்சுருக்காங்க. அது ஒரு பேக்கெட்டு அஞ்சு ரூபா. இந்த சைடு வெள்ளை மாவு, காவி, மஞ்சள், குங்குமம். அந்த காவிலேயே தண்ணி ஊற்றி சைட்லலாம் பூசி விடுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் இருக்குது. கிராமத்துலலாம் செய்வாங்க. இந்த வந்து வெரைட்டி ஆஃப் விளக்கெல்லாம் இருக்குது. துளசி மாட விளக்கு, அஞ்சு முகம் கொண்ட விளக்கு, விளக்குலேயே நல்லா டிசைன் பண்ணி வச்சுருக்க விளக்கும் இருக்குது. நிறைய விலைகள்லாம் கம்மியாக தாங்க இருக்குது. குட்டி குட்டி பாத்திரம்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டு எங்கள் பசங்க நானும் தனியாக பொங்கல் வைக்கிறேம்மா அப்படி சொல்லி ஒன்று வாங்கிக்கிட்டாங்க. பத்து விளக்கும் அஞ்சு ரூபாயில் இருக்குது, நாலு விளக்கும் பத்து ரூபாயில இருக்குது, ஒரு விளக்கு அஞ்சு ரூபாவும் இருக்குது. டிசைனை பொறுத்த மாதிரி விளக்குகள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இதுதான் குட்டி குட்டி பா பானை. இதில் வந்து ஓ இது டிசைன் பண்ணியும் வச்சுருக்காங்க, டிசைன் இல்லாமையும் இருக்குது. நமக்கு எது வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த கீழே இருக்கிறதெல்லாம் ஒரு அரைப்படி வெல்லம் அரைப்படி, அரிசி அரைப்படி அரைப்படி போட்டு வேக வைக்கிற மாதிரி. மேலே இருக்கிறது ஃபுல்லாமே ஒரு படி வெல்லம் ஒரு படி, அரிசி ஒரு படி போட்டால் கரெக்டாக இருக்கும். புது அடுப்பு எல்லாமே இருக்குது. சில பேர் வீட்டில் மண் பாத்திரத்தில் தான் நல்லா நிறைய காய்கறிகள்லாம் போட்டு நிறைய வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் இது எடுத்துக்கலாம். இந்த பேக்கெட்லாம் அஞ்சு ரூபா. இதுலேயே வந்து கலர் பிடிக்காததும் கலர் மட்டுமே இருக்குது. நம்ம வாங்கி போயும் கலந்துக்கலாம். ஒயிட் மாவு நான் எப்பயுமே இங்கே தாங்க ஒயிட் மாவு மூட்டையாக வாங்கிடுவேன். இப்போ சொல்லியிருக்கேன், அவங்க கொண்டு வருவாங்க. இதை நம்ம வாங்கி போயிட்டு இதை ஈரமாக தான் இருக்கும். நம்ம பேப்பரில் போட்டோன்னா நல்லா நைட் ஃபுல்லாக காய வச்சோம்னா ஈரம்லாம் நல்லா பேப்பரை நல்லா இழுத்துக்கும். என்கிட்ட ஒரு நான் வாங்கினது வந்து மொத்தம் இருபத்தஞ்சி கலர் இருந்தது. நான் வாங்கினது பதினஞ்சு கலர் தான் வாங்கினேன். என்கிட்ட வந்து பத்து கலர் இந்த கருப்பு எல்லாமே இருந்ததுனால நான் வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் மாவு கோல மாவு வாங்கியிருக்கேன். ஒரு வழியாக நான் சொல்லிகிட்டே இருந்தேன், லீவு விட்டுட்டாங்க, கோலமாவு வாங்கணும் வாங்கணும்னு, அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. எனக்கு என்ன பயம்னா கோலமாவு கலர்லாம் தீர்ந்து போச்சுன்னா என்னடா பண்ணுறது, நமக்கு நினைக்கிற கலர் வேறு கிடைக்காது அப்படிங்கிற பயம் வேறு இருந்தது. அதனால் ஒரு வழியாக போய் வாங்கிட்டு வந்தாச்சு. வெள்ளை மாவும் சொல்லியிருக்கேன், அதில் பச்சரிசி மாவு கலந்து கோலம் போட்டுடலாம். நம்ம பொங்கலுக்கு எப்படிலாம் கோலம் போடுறோம் அப்படின்ட்டு நம்ம சேனலில் வரும், நீங்கள் பாருங்கள். ஓகே பாய், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா உள்ள காயிட்டும். மொத்தம் பதினஞ்சு கலரு. இதெல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணணும்.